இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2019 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2025, அடுத்த வருஷம் டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி விட்டுடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. டயர் வந்து பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 90% நல்ல கண்டிஷன்ல இருக்கு. டயர் மாற்ற தேவை கிடையாது. வந்து பாருங்க, லோ கிலோமீட்டர்ல ஓடி இருக்க சிங்கிள் ஓனர் வண்டி. இன்ஜின் வந்து நல்லா பக்கா கண்டிஷன்ல இருக்கும். இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 30,000 ரூபாய் முன்பணம் கட்டிங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். BS4 வண்டி மார்க்கெட்ல கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரேட்லாம் அந்த அளவுக்கு அதிகமாக போயிட்டு இருக்கு. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டுல ஒரு 2 வண்டி தான் BS4ல இருக்கு. இந்த வண்டி வந்து பாருங்க, இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்கும், பக்காவா இருக்கும். வாங்க, ரேட்ல என்னால எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி தர முடியுமோ பேசி தரேன். ஃபைனான்ஸு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். ஆயில் சர்வீஸ்லேருந்து ரேடியேட்டர் சர்வீஸ்லேருந்து எல்லா சர்வீஸுமே பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் இன்ட்ரா V30. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 2020 மாடல் தான். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து பாச்சனல் போட்டு பக்காவாக கட்டியிருக்கு. ஃப்ரண்ட்ல 2 டயர் புதுசு போட்டிருக்கோம். பேக்ல வந்து ஒரு 80% 90% நல்ல கண்டிஷன்ல இருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். ஒரு 50,000 ரூபாய் முன்பணம் கட்டிங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். இன்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா தோஸ்துக்கே வந்து ரொம்ப காம்படிஷனான வண்டி. ஸ்டேரிங்கு, கியரு, கிளச்சு எல்லாமே ஸ்மூத்தா இருக்கும். தோஸ்தை விட இப்போ மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா V30 தான் ரொம்ப அதிகமாக சேல் ஆயிட்டு இருக்கு. நீங்க நிறைய என்கொயரி பண்றதுனால தான் நானே வந்து இன்ட்ரா வந்து இப்போ 2 வண்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். வந்து பாருங்க, ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் 50,000 ரூபாய் முன்பணம் கட்டி நீங்க இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம். வாங்க இப்போ அடுத்த வண்டிக்கு போகலாம். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2021 மாடலு. எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 11 மாசம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து பாத்தீங்கன்னா 3 mm ஷீட் போட்டு பக்காவாக கட்டியிருக்கு. எந்த ஒரு குறையுமே கிடையாது. 4 டயருமே MRF போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். வந்து பாருங்க. நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் வண்டி எடுங்க, நல்லா சந்தோஷமா வண்டி ஓட்டுங்க. நீங்க வண்டி எடுத்துட்டு போயிட்டு நம்ம கிட்ட இந்த மாதிரி மாறன் கார்ஸ்ல வண்டி எடுத்தோம் எந்த ஒரு குறையுமே இல்லை அப்படின்னுட்டு நீங்க சொல்லணும். அதுவே நமக்கு போதும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த அளவுக்கு வாரண்டி சர்வீஸ் எல்லாமே கொடுக்கறதுக்கு காரணமே ஒரு நல்ல பேர் எடுக்கணும். நீங்க நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருக்க முடியும். வண்டி எடுத்துட்டு நீங்க சந்தோஷமா இருந்தீங்கன்னா தான் எங்களுக்கும் வந்து அது நல்லது. ப்ளஸ் நீங்கள் வண்டி எடுத்து உங்களுக்கு பிடிச்சிருந்து எந்த ஒரு குறையுமே இல்லை, நாங்கள் கொடுத்த வண்டியில் எந்த ஒரு குறையுமே இல்லைன்னா நீங்கள் ஒரு 4 பேர்கிட்ட சொல்லுங்கள், அதுவே நமக்கு போதும். இந்த வண்டி வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 30,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா நீங்கள் இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள், வண்டி குவாலிட்டியாக இருக்கும், எந்த ஒரு செலவுமே கிடையாது. வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2020 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, கண்டெய்னர் பாடி. இன்னைக்கெல்லாம் வந்து இது மாதிரி கண்டெய்னர் பாடி கட்டணும்னா, கூண்டு வண்டி கட்டணும்னா 80,000 ரூபாய் கம்மி இல்லாமல் செலவாகும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பக்காவான இன்ஜின் கண்டிஷன்ல இருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. வண்டிக்கு வந்து 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம கொடுத்துட்றோம். நம்ம மாறன் கார்ஸ்ல ஒரு தரமான வண்டி, கூண்டு வண்டி எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸ்க்கு வாங்க.
எந்த ஒரு செலவுமே இல்லாமல் வண்டி எடுத்துட்டு போகலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் 20,000 ரூபாய் முன்பணம் கட்டி நீங்க இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம். வந்து பாருங்க. கூண்டு வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்க. கிலோமீட்டர் அதிகமாக ஓட கிடையாது. கண்டெய்னர் கூண்டு, பிளாட்ஃபார்ம் எல்லாமே பக்காவாக இருக்கும். 4 டயருமே புதுசு MRF போட்டிருக்கோம். எந்த ஒரு செலவுமே கிடையாது. வந்து பாருங்க. வெறும் 20,000 ரூபாய் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். மாறன் கார்ஸ்ல வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே நீங்க பண்ணவே தேவை கிடையாது. சர்வீஸ் பக்காவா இருக்கும். சென்னையிலே யாரும் தர முடியாத அளவுக்கு நல்ல தரமா குவாலிட்டியா எல்லா விதமான சர்வீஸும் பண்ணி கொடுத்து நம்ம வண்டி டெலிவரி கொடுக்குறோம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2021 மாடலு. FC வந்து ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 4 டயருமே புதுசு MRF போட்டு கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். வந்து பாருங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு இதுக்கு ஒரு 20,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். தொட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். பிளாட்ஃபார்ம் எல்லாமே தெளிவாக இருக்கும். இன்ஜின் வந்து பக்காவாக இருக்கும். இந்த வண்டிக்கு பாச்சனல் போட்டு பாடி கட்டியிருக்கு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைட் வெயிட் ஓடின வண்டி இது. சிங்கிள் ஓனர் லைட் வெயிட் ஓடின இருக்க வண்டி தான் இது. வந்து பாருங்க. மாறன் கார்ஸ்ல வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இல்லாம நீங்க வண்டி எடுத்துட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் HD 2016 model, single owner கண்டிஷன்ல இருக்கு. FC வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பாடி வந்து பாத்தீங்கன்னா லைட் வெயிட்ல கூண்டு கட்டியிருக்காங்க. கூண்டு பக்காவா இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு வெயிட்டும் ரொம்ப அதிகமாக இருக்காது. 4 டயருமே பார்த்தீங்கன்னா புதுசு MRF போட்டிருக்கோம். பேக்ல ஹெவி பட்டன், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன் போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு ரூபாய் செலவு கிடையாது. எந்த ஒரு சர்வீஸுமே நீங்கள் பண்ணவே தேவை கிடையாது. மாறன் கார்ஸில் வண்டி எடுங்க, எந்த ஒரு செலவுமே இல்லாமல் நீங்கள் வண்டி எடுத்து அப்படியே ஓட்டலாம். இந்த வண்டி ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 30,000 ரூபாய் முன்பணம் கட்டினா இந்த வண்டி நீங்கள் எடுத்துட்டு போகலாம். இப்போ வர்றது வந்து பார்த்தீங்கன்னா மழை காலம். மழை காலத்தில் கூண்டு வந்து ரொம்ப டிமாண்டாக இருக்க போது நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வண்டி தான் கூண்டு வண்டி இருக்கு. இந்த வண்டி 2016 லோ பட்ஜெட்ல, அதுவும் BS4 மாடல்ல உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டி வந்து பாருங்க. எந்த ஒரு செலவுமே நீங்க பண்ண தேவை கிடையாது. வெறும் 30,000 ரூபாய் முன் பணத்துல எடுத்துட்டு போகலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலும் உங்களுக்கு சிவில் மட்டும் நல்லா இருந்தா போதும். 30,000 ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்துட்டு போங்க, நல்லா சம்பாதிங்க. எந்த ஒரு ரூபாய் கூட நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு சாதா ஒரு 100 ரூபாய் கூட சர்வீஸ்க்காக செலவு பண்ண தேவை கிடையாது. வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் XL 2017 model, FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். 4 டயருமே புதுசு MRF போட்டு கொடுத்துடலாம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் கொண்டு சைடில் ஒரு டோர் இருக்கும். பேக்ல ஆஸ் யூஷுவல் கண்டெய்னருக்கு வர மாதிரி 2 டோர் இருக்கும். சைடில் அடிஷ்னலாக ஒரு டோர் இருக்கும். வந்து பாருங்க, வண்டி தெளிவாக இருக்கும். ஏஸ் எக்ஸ்எல்ல கூண்டு வண்டி, 8 அடி கூண்டு, நல்லா தெளிவாக இருக்கும். 165 சைஸ் டயர் போட்டிருக்கோம், புதுசு. 4 டயருமே புதுசு போட்டுருவோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 30,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா போதும், இந்த வண்டி நீங்கள் எடுக்கலாம். ஒரு நல்ல தரமான டாடா ஏஸ் கூண்டு வண்டி எடுக்கணும். எக்ஸல்ல நீங்கள் ஒரு கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா எங்கேயுமே போகாதீங்க. நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க. நல்லா தெளிவாக வச்சிருக்கோம். வண்டி வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா டவுன் பேமெண்ட் கட்டுங்க, வண்டி எடுத்துட்டு போங்க. வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக இப்போ எடுத்துட்டு வந்திருக்க வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து தோஸ்த் LS model இது, 2021 மாடல். FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் கரண்ட்ல இருக்கு. வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா புதுசா பாடி கட்டியிருக்கோம். நம்ம பிளாட்ஃபார்ம்ல இருந்து கட்டியிருக்கோம். கலாய் தகடு போட்டு கட்டியிருக்கோம். பாடி வந்து பக்காவா இருக்கும். பாச்சனல் போட்டு பக்காவா கட்டியிருக்கோம். 4 டயருமே பாத்தீங்கன்னா MRF புதுசு இருக்கும். வண்டி வந்து ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுக்குறோம். வந்து பாருங்க. இந்த வண்டி ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்க கையில ஒரு 50,000 ரூபாய் முன்பணம் கட்டினா போதும். இந்த வண்டிக்கு நாங்க லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவோம். நீங்க ஒரு நல்ல தரமான தோஸ்து பார்த்துட்டு இருக்கீங்க, எந்த ஒரு செலவுமே இருக்கக்கூடாது. வண்டி எடுத்தா அப்படியே ஓடணும்னா அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க. நம்ம கிட்ட தோஸ்துல இந்த ஒரு வண்டி தான் இருக்கு. வந்து பாருங்க. ரேட் எல்லாமே நான் எந்த அளவுக்கு என்னால எந்த அளவுக்கு பேசி தர முடியுமோ அந்த அளவுக்கு பேசி தரேன். வண்டி தரமா இருக்கும், எந்த ஒரு செலவுமே பண்ண தேவையில்ல. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க எந்த ஒரு செலவுமே பண்ண தேவையில்ல. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு வண்டி. வாங்க, இந்த வண்டி பத்தி டீட்டெயில்ஸ் வேணும்னா, ஃபோட்டோஸ் வேணும்னா கீழே இருக்க என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு இந்த வண்டியோட ஃபோட்டோஸ் எல்லாமே அனுப்புறேன். நிறைய பேர் தோஸ்து கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தோஸ்து இந்த ஒரு வண்டி தான் இருக்கு. நல்ல வண்டி, வந்து பாருங்க. எந்த ஒரு செலவுமே கிடையாது. வண்டி எடுத்தீங்கன்னா 6 மாசம் இன்ஜினுக்கு வாரண்டியோட கொடுக்குறோம். வந்து பாருங்க. வாங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஈச்சர் ஒன்று போட்டிருந்தோம், 10 ஃபீட்டு. அந்த வண்டி சேல் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம Vannam Media நேயர்களுக்காக பெரிய வண்டி பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு வண்டி நம்ம டைரக்ட் பார்ட்டி சேல் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் பார்ட்னர் வண்டி இது. பசு கொண்டு வித் ஏசி அட்டாச்மெண்ட்டோட இருக்கு. ஒரு மீன் லோடு அடிக்கிறவங்களுக்கு இல்லை வந்து கூலிங்கான ப்ராடக்ட் எடுத்துன்னு போறவங்களுக்கு இந்த வண்டி சூட்டபிளாக இருக்கும். ஏசியோட இருக்கு. கண்டெய்னர் எல்லாமே பக்கா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா இருக்கு. 6 வீல் வண்டி. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2018 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்கு. இந்த வண்டி பத்தி டீடைல்ஸ் வேணும்னா கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்க. டீடைல்ஸ் எல்லாமே ஷேர் பண்றேன், போட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்றேன். வாங்க. இந்த வண்டிக்கு வந்து ஓனர் கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 8.25 கோட் பண்றாரு. என்னால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டியோட டீடைல்ஸ் வேணும்னா கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க. வணக்கம், நான் உங்க மாறன் கார்ஸ் மாறன் பேசுறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்துல இருக்கு. போலீஸ் பூத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு. லொகேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஆஃபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ், புல்லேரோ, தோஸ்து, இன்ட்ரா, படா தோஸ்து இது எல்லாமே பெஸ்ட் ரேட்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டியுமே எடுக்கும் போது எந்த ஒரு செலவுமே இல்லாம நீங்க எடுத்துட்டு போகலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்கவா பண்ணி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வண்டியுமே நீங்க எடுக்கிற ஒவ்வொரு வண்டிக்குமே நீங்க நம்ம கிட்ட இருந்து டெலிவரி எடுக்கிற டேட்ல இருந்து 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். நம்ம தமிழ்நாட்டிலே வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட்ல நீங்க எடுக்கிற வண்டிக்கு வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸ் மட்டும் தான் 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். எதுக்காக நம்ம வாரண்டி கொடுக்குறோம்னா வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு செலவுமே இருக்கக்கூடாது வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் அப்படின்றதுக்காக தான் நம்ம வாரண்டி கொடுக்குறோம். வந்து பாருங்க, ஒரு பொருளுக்கு நம்ம வாரண்டி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம ஒவ்வொரு பொருளுமே பார்த்து பார்த்து ரெடி பண்ணியிருக்கோன்றது தான் அர்த்தம். வந்து பாருங்க, உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்கோ அட்வான்ஸ் பண்ணுங்க.
பெஸ்ட்டாக நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். ப்ளஸ் ஃபைனான்ஸ் எல்லாமே ஒரு நல்ல ஃபைனான்ஸ்ல நம்ம போட்டு கொடுக்குறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸுக்கு வாங்க. உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்குன்னு நீட்டாக அட்வான்ஸ் பண்ணுங்க, பெஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ வாங்க வீடியோவுக்கு போகலாம். என்னென்ன வண்டி என்னென்ன மாடல் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.